அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆம்பூர் ரெண்டாவது தார்வழி ரோட்டில் அதிகமான வீடுங்க இருக்கிற மையப்பகுதியில் எழுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு வீடு, கட்டப்பட்ட வீடு விற்பனைக்கு இருக்குங்க. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளவும். கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது ஆம்பூரில் மிக முக்கியமான பகுதிங்க. ஏன்னா பக்கத்துலேயே பரிதா குவார்ட்டர்ஸ் ஒன்று கட்டிகிட்ருக்காங்க. பக்கத்தில் அதுக்கு பக்கத்தில் சுற்றிலும் படிக்கட்டிலேருந்து ஃப்ளோர் வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா டைல்ஸ் போட்டிருக்கோம். அப்புறம் மாடர்ன் டாய்லெட் ஒன்று இருக்குது. அதாவது வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு மாடர்ன் டாய்லெட்டு. அதுக்கப்புறமா வந்து செப்பரேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டைலில் ஒரு டாய்லெட் இருக்குது. ஸோ கிச்சனும் பார்த்தீங்கன்னா மாடர்ன் கிச்சன் தான். இந்த ஒரு ரெண்டு தெருவில் மட்டும்தான் நிறைய வீடுங்க பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். ஸோ மிக முக்கியமான பகுதி தான் இது. நல்லா அமைதியான இடம், காற்றோட்டமுள்ள வசதி. தேவைப்படுபவர்கள் கீழே இருக்கும் எண்ணுக்கு அழைக்கவும்.